ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ மாலத்தீவு நாட்டில் Hulhumale ன்னு சொல்லக்கூடிய பேஸ்டோன்னு சொல்லக்கூடிய ஒரு செயற்கை தீவில் இருக்கேன். இந்த செயற்கை தீவு எப்படி இருக்குன்னு உள்ளதை இந்த வீடியோவில் சுற்றி காட்டி தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். இந்த இடத்துல நீங்கள் இடதுபுறமாக இருக்கக்கூடிய இந்த பகுதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பேஸ் ஒன்றுன்னு சொல்லக்கூடிய இயற்கையான தீவு. அப்படியே நீங்கள் வலதுபுறம் பார்த்தா பேஸ் டூன்னு சொல்லக்கூடிய செயற்கை தீவு. ரொம்ப தூரத்தில் பார்த்தா கடலுக்குள்ள மண்ணு தட்டி இந்த கடலை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திட்டு வரதை பார்க்க முடியுது. இப்படி தான் இந்த பேஸ் டூன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு செயற்கையான தீவை உருவாக்கி இருக்கணும். அந்த செயற்கையான தீவிலையும் பிரம்மாண்டமான கட்டிடங்கள் எல்லாம் கட்டப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த செயற்கை தீவில் பேஸ் டூன்னு சொல்லக்கூடிய இந்த செயற்கை தீவில் என்ன எல்லாம் இருக்குன்னு உள்ளதை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தொடர்ந்து கண்டினியூ காட்டியேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தா ரொம்ப தூரத்தில் அந்த மண்ணை கொட்டி அந்த கடலை நிறுத்திக்கிட்டு வரணும். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு இயற்கையான தீவு இருக்குது. அதில் ஏராளமான மரங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துலையும் அங்கங்கே மரங்கள் தெரியுது கடலுக்குள்ள. அதெல்லாமே இயற்கையான தீவு. பக்கத்திலே அந்த தீவை கொஞ்சம் கொஞ்சமாக கடலில் மண்ணை கொட்டி ஒரு செயற்கையான தீவை உருவாக்கிட்டு இருக்கணும். நாம் இப்போ பேஸ்டோன்னு சொல்லக்கூடிய செயற்கையான தீவில் இருக்கோம். இந்த செயற்கையான தீவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஏராளமான கட்டிடப்பணி இருக்குது. பல அடுக்கு மாடி கட்டிடங்கள் இங்கே வேலை செய்யணும். ஒரு செயற்கையான தீவில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான கட்டிடங்களை பாருங்கள். எல்லாமே பிரம்மாண்டமான கட்டிடங்கள். இந்த செயற்கையான தீவில் சாலையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல இது கடலை தான். கடலில் மண்ணெல்லாம் கொட்டி கொட்டி நிறுத்திக்கிட்டு வரணும். இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியுது, நடுவில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது கடல் தான். பக்கத்தில் எல்லாமே ஏராளம் மண்ணெல்லாம் கொட்டி மிகப்பெரிய நிலப்பரப்பை நிலப்பரப்பை உருவாக்கி இருக்கணும். இதில் எல்லாம் இனி கொஞ்ச நாள் போச்சுல பிரம்மாண்டமான கட்டிடங்கள் இருக்கும். இங்கே அதிகமாக கட்டிடங்களை தான் பார்க்க முடியும். இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்டிடங்கள் கட்டிடங்கள்லாம் மக்கள் வசிக்க ஆரம்பிச்சிருக்கணும். எல்லா பெரும்பாலான கட்டிடங்கள்லாம் மக்கள் வசிக்கணும். சில கட்டிடங்கள் காலியாக இருக்குது. இந்த மாலத்தீவில் பல ஐலண்டில் கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இந்த Hulhumale யில் தான் இப்போ வந்து வசிக்க தொடங்கி இருக்கணும். இந்த பேஸ் ஒன் செயற்கை தீவில் இந்த இடம் ஒரு ஜங்ஷன். இதில் நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது, நிறைய காம்ப்ளெக்ஸ் இருக்குது. கட்டிடங்கள் எல்லாம் இந்த இடத்துல பார்க்க ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக இருக்குது. இது முழுக்க முழுக்க ஒரு செயற்கையான தீவு தான், இயற்கையான தீவு கிடையாது. இந்த செயற்கையான தீவில் இவ்வளோ பிரம்மாண்டமான கட்டிடங்களை உருவாக்க முடியுது. இந்த செயற்கை தீவில் இங்கே இருக்கக்கூடிய கட்டடங்கள் தான் ரொம்ப அழகு பார்க்க. ஒரு யூரோப்பு கண்ட்ரிக்கு லுக்கில் இந்த Maldives இருக்குது. இது ஒரு சிறிய குறுகலான சாலை. இந்த சாலையில் கூட ஏராளம் பில்டிங் தான் இருக்குது, கட்டிடங்கள். பொதுவாக இங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்களில் தொழிலாளிகளாக பணிபுரியக்கூடியவங்க எல்லாமே இந்தியர்கள். இந்தியர்களும் வங்காளதேசத்தை சேர்ந்தவங்களும் தான் இங்கே அதிகமாக கட்டிட தொழிலாளிகளாக பணிபுரிஞ்சிட்டு இருக்கணும்.
இங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்களை பார்த்தா இது ஒரு செயற்கையான தீவுன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது கட்டிடங்கள் எல்லாம். அதே போல் இங்கே வாகனங்களை எல்லாம் பார்க்கிங் பண்ணால் கட்டிடங்களுக்கு உள்ள வசதி இருக்காது. அதனால் இதே மாதிரி ரோட்டோரங்களில் தான் பைக்கு கார் எல்லாமே பார்க்கிங் பண்ணியிருக்கிறோம். கார் பார்க்கிங் வசதி இங்கே பெரும்பாலான கட்டிடங்களில் இருக்காது. நூற்றுக்கணக்கான கட்டிடங்கள் இந்த பகுதியில் இருந்தாலும் மக்கள் நடமாட்டம்னு சொல்லியது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தீவுகளில் இது கொஞ்சம் பெரிய தீவு. Hulhumale ன்னு சொல்லக்கூடியது ரொம்ப பெரிய தீவு. இதில் இந்த பேஸ்டோன்னு சொல்லக்கூடிய செயற்கையான தீவில் மக்கள் இன்னும் அதிகமாக வசிக்க தொடங்கலை. ரோட்டு ரெண்டு புறமும் மரங்கள் நட்டுருக்குன்னா அதே போல் நடுப்பகுதியில் செடி நட்டு ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. இப்போ நம்ம கடல் பக்கம் வந்திருக்கோம். இந்த கடற்கரை ரொம்ப நீளமாக இருக்குது. அதே மாதிரி தண்ணி எல்லாம் அப்படி ரொம்ப அழகாக தெளிவாக தெரியுது. தரை எல்லாம் அப்படி தெளிவாக தெரியுது. எந்த ஒரு சின்ன பொருள் கிடந்தாலும் நம்ம அழகாக பார்க்க முடியும். அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது தண்ணி. ஆழமே கிடையாது. ரொம்ப தூரத்துக்கு இந்த கடலில் நம்ம நடந்து போக முடியும். அதே மாதிரி மீனெல்லாம் இருக்கும், மீனெல்லாம் பிடிக்கலாம். தூண்டப்பட்டு ஏராளமான மக்கள் மீன் பிடிப்பாங்க இந்த கடலில். இந்த வெயிலில் கூட ஏராளமான மக்கள் இப்போ இதில் குளிச்சுட்டு தான் இருக்கணும். இந்த நாட்டில் ரொம்ப ஃபேமஸ்ஸு இங்கே இருக்கக்கூடிய கடல் தான். இந்த கடற்கரையில் ஏராளமான காற்றாடி மரங்கள் நட்டு விட்டுருக்கணும். இதெல்லாமே இவங்க சுனாமிக்கு பிறகு தான் இந்த மாதிரி மரங்கள் நட தொடங்கி இருக்கணும். இந்த நாட்டு கடற்கரையில் இதே மாதிரி ஏராளமான கள்ளி செடிகள் அதிகமாக பார்க்க முடியும். இங்கே ஒரு ஆள் கடலுக்கு உள்ளால சூண்டை போட்டு மீன் பிடிக்கணும். பெரிய பெரிய மீனெல்லாம் கிடைக்கும். இந்த செயற்கையான தீவு எப்படி இருக்குன்னு உள்ளதை பாருங்கள். அழகான மரங்கள், அழகான கட்டிடங்கள், ஒரு அழகான beachச்சு, ஏராளமான சுற்றுலா பயணிகள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல நடுவில் ஒரு ஆறு மாதிரி போகுது. இது வந்து இந்த இயற்கை தீவையும் செயற்கை தீவையும் பிரிக்கக்கூடிய ஒரு பகுதி. இது ஆறு கிடையாது, யதார்த்தத்தில் கடல். இந்த ஆறு மாதிரி போகிறதுக்கு அந்த பக்கம் இயற்கையான தீவு, இந்த பக்கம் இருந்த செயற்கையான தீவில் மண்ணை தட்டி அவங்க இந்த அளவு நிறுத்தி இவ்வளோ பிரமாண்டமான கட்டிடங்களை எல்லாம் கட்டியிருக்கணும். இந்த செயற்கையான தீவுக்கும் இந்த இயற்கையான தீவுக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிப்பதற்கு தான் இதை நடுப்பகுதியை ஒரு ஆறு மாதிரி விட்டுருக்கணும். இதில் நம்ம ஈஸியாக புரிந்து கொள்ளலாம். அப்புறம் இயற்கையான தீவு, அப்புறம் செயற்கையான தீவுன்னு. இந்த டைமு தண்ணி ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் ஏராளமான மக்கள் இந்த இடத்துல வந்து குளிக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பேஸ் டூன்னு சொல்லக்கூடிய செயற்கையான தீவை சுற்றி காட்டியிருக்கேன். உங்களுக்கு இந்த vidio பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து vidio பாருங்கள். நன்றி.